இந்திய அணியினுடைய முன்னாள் கேப்டன் மகேந்திர சிங் தோனி தமிழ் சினிமாவில் தனக்கு பிடித்த நடிகர் யார் என்பதை வெளிப்படையாக பேசியிருக்காரு. இதை கேட்டதுமே MS Dhoni அவர்களுடைய ரசிகர்களும் மற்றொரு பக்கம் அந்த நடிகருடைய ரசிகர்களும் தொடர்ந்து கொண்டாடிக்கிட்டும் இருக்காங்க. இந்திய அணியினுடைய முன்னாள் கேப்டன் மகேந்திர சிங் தோனி தமிழ் சினிமாவில் தனக்கு பிடித்த நடிகர் யார் என்பதை வெளிப்படையாக பேசியுள்ளார். நிகழ்ச்சி ஒன்றில் கேள்விகளுக்கு பதிலளித்த அவர், அப்படிதான் தமிழில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு பிறகு எனக்கு பிடித்த மிகவும் பிடித்த நடிகர் என்றால் அது சூர்யா அவர்கள்தான் என்றும், ஒரு முறை தமிழ்நாடு பிரீமியர் லீக் போட்டியை முன்னிட்டு சென்னைக்கு வந்த MS Dhoni நடிகர் சூர்யாவை தனக்கு பிடித்த தமிழ் நடிகர் என்று கூறிய தகவல் சமூக வலைத்தளங்கள்ல இப்போ பேசப்பட்டுட்டும் வருது. சூர்யாவினுடைய சிங்கம் படத்தை தமிழில் பார்த்ததாகவும் அந்த படத்தை பார்த்த பிறகுதான் சூர்யா அவர்களுடைய நடிப்பு மிகவும் ரசிக்கும்படியாகவும் MS Dhoni அவர்களுக்கு ரொம்பவே பிடித்தபடியாகவும் இருந்ததால அப்படி இவர் ரொம்பவே சூர்யா அவர்களை ரசித்து எப்பவுமே அவருடைய திரைப்படங்களை தொடர்ந்து பார்ப்பார் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இப்போ MS Dhoni அவர்களுடைய ரசிகர்களும் சூர்யா அவர்களோட ரசிகர்களும் இந்த ஒரு விஷயத்தை கொண்டாடிக்கிட்டும் இருக்காங்க. அதே போல ரஜினிகாந்த் அவர்களை பிடிக்கும் அப்படின்னு சொன்ன காரணத்தினாலும் சூப்பர் ஸ்டார் ரசிகர்கள் அவர்களுக்கும் கொண்டாட்டமாகவும் இருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள IF Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.